உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா நாம் தமிழர் கட்சி. படைபடையாக இளைஞர்கள் தானாக முன்வந்து போஸ்ட் மற்றும் பதாகைகள், சுவர் விளம்பரங்கள் செய்து வருகிறார்கள். என்ன காரணம்? அதாவது ஏற்கனவே இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுகவினுடைய அண்ணன் ஞான திரவியம் செய்து கொடுத்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக தமிழக மக்களுக்கு திராவிட கட்சிகள் செய்து வரும் அநியாயங்கள், செந்தமிழன் சீமானின் தொடர் முழக்கங்கள், இதனால் வந்துதான் இளைஞர்கள் படபடையாக திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ் தேசிய அரசியலை நோக்கி. அதாவது எங்க அம்மா அடிக்கடி ஒன்று சொல்லுவா, நீ உருப்படியா ஏதாவது செஞ்சிருக்கியா அப்படிப்பா. இன்னைக்கு நான் இந்த பேசுறேன்ல, இதுதான் வாழ்க்கையிலே நான் ஒரு உருப்படியா செஞ்ச காரியமா நான் பாக்குறேன். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்சியில இருக்குது மட்டும்தான் எனக்கு ஒரு பெருமையா இருக்கு. இன்னைக்கு போஸ்ட் உள்பட எல்லா பதாகைகள் உள்பட எல்லா இளைஞர்களும் தானாக முன் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு வழியில் மாற்றம் நடந்து விடாதா, ஏதாவது ஒரு அந்த அநீதிகளை தட்டி கேட்க ஒரு ஆள் வந்துவிட மாட்டாரா என்ற ஒரு ஒற்றை முழக்கம் தான். நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக தான் இருக்கிறோம். குறிப்பா பா சத்யாக்கா இந்த தொகுதியிலே நன்கு தெரிந்தவர்கள். அதாவது 2019 பாராளுமன்ற தொகுதி, 2021 சட்டமன்ற தொகுதி, போன பாராளுமன்ற தொகுதியில் அக்கா 50,000 வாக்கு வாங்கியிருக்காங்க. இந்த பாராளுமன்ற தொகுதியில கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குமுதம்ல சொல்றாங்க வெற்றி வாய்ப்பு வந்து திமுகவுக்கு வந்து 33% வாய்ப்பும் நாம் தமிழருக்கு 20% வாய்ப்பு இருக்குது சொல்றாங்க. நான் சொல்றேன் அது தப்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு 33% மக்கள் வந்து ஒண்ணுமே சரியில்லைங்க அப்படிங்காங்க. உண்மையிலே என்ன உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 33ல 13 கண்டிப்பா அங்க வரும் நாம் தமிழர் கட்சிக்கு. என்ன காரணம்? நம்மளுடைய தொடர் முழக்கங்கள், இளைஞர்கள் நம்ம அப்பா அம்மாவை கண்டிப்பா நம்ம சொல்லணும், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நம்ம அப்பா பாட்டி தாத்தான்னு தொடர்ந்து சொல்லணும். எல்லா கட்சியும் நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பல கட்சிகளை பார்த்துருக்கேன். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான் திருநெல்வேலியில வேட்பாளர் அறிவிச்சு தொடர்ந்து களத்துல நின்றுகிட்டு இருக்குன்னா அது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சியும் வேலை செய்யல. திமுகவில் கிரகாம்பல் அண்ணனுக்கு சீட்டு கொடுக்கறதா சொல்றாங்க, அப்பாவு எம்எல்ஏ மகனுக்கு சீட்டு கொடுக்கறதா சொல்றாங்க, பூங்கோதை அக்காவுக்கு சீட்டு கொடுக்க கேட்கறதா சொல்றாங்க. இங்க பிஜேபியில் நயினார் ராஜேந்திரன், சரத்குமார், தமிழிசை அக்காவுக்குலாம் இது போன்ற நபர்கள்லாம் சீட்டு. ஆனா யாருமே வேலை செய்யல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, யாரை விடுறாங்களோ அவங்க வேலை செய்வாங்க. அவங்க பணம் கொடுத்தாதான் இவங்க வேலை செய்வாங்க. அப்போ பணம் எப்போ வரும்னு அதனுடைய திமுக தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள், பிஜேபியினுடைய தொண்டர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ பணம் வரும், பணத்தை வச்சு நம்ம வந்து செய்யலான்னு. ஆனா பணம் ஒரு விஷயமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகள், இளைஞர்கள் படபடையாக திரண்டு வால் போஸ்ட் பதாகைகளை ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இரவு முழுவதும் வேலை நடந்துட்டு இருக்கு. காரணம் என்ன?
ஒரு மாற்றம் வேண்டும். நமக்கு 60 ஆண்டு காலமும் ஏமாற்றம் மட்டும்தான் இருந்ததே தவிர மாற்றம் இல்லை. அந்த மாற்றத்துக்காக தான் செந்தமிழன் சீமான் வந்திருக்காரு. எந்த இடத்திலும் சமரசம் செய்ய மாட்டேன்டா உங்க அண்ணன். அந்த ஒற்றை நம்பிக்கை, அது நம்பிக்கை இல்லை, அது நாங்க அண்ணன் மேல வச்சிருக்க நம்பிக்கை. அண்ணனும் உறுதியாக எங்களுக்கு வந்து சொல்லிட்டாப்ல. அதனால ஒரு மாற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். திருநெல்வேலியில் பா சத்யாக்காவை வெற்றி பெற வச்சே தீரணும். தொடர்ந்து களத்துல இருங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் சமரசம் வேண்டாம். அதாவது செந்தமிழன் சீமான் ஒரு வேட்பாளரை விட்டுட்டாங்கன்னா அவங்க எந்த இடத்துலையும் சமரசம் செய்ய மாட்டாங்க. சத்யாக்கா ஒரு டிவி, ஒரு யூடியூப் சேனல் இருந்தாங்க, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், யாருக்கிட்டையும் சமரசத்துக்கு அந்த பேச்சுக்கே நமக்கு இடம் இருக்காது. அது உண்மை. நம்ம யாருக்கிட்டையும் யாருக்கும் பயப்பட போறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு கட்சியில இருக்கிறது மட்டும்தான் நமக்கு பெருமை. நம்ம எல்லா கட்சியிலையும் இருந்திருப்போம், எல்லா கட்சிக்கும் ஓட்டு கேட்டிருப்போம். ஆனா இப்படி ஒரு கட்சியை நம்ம பார்த்ததே இல்லை. தானாக முன் வந்து பணத்தை போட்டு 4 பேர் சேர்ந்து போஸ்ட் அடிச்சு, அதாவது ரம்ஜான் வரும், கிறிஸ்துமஸ் வரும், கோயில் கொடை விழா வரும், இதெல்லாம் நமக்கு திருவிழா. அதாவது அந்தந்த மதத்தினருக்கு அது திருவிழா. ஆனா தேர்தல் வந்தா நாம் தமிழர் கட்சிக்கு திருவிழாங்க. இந்த திருவிழாவை நாம சாதி மதம் இனம் கடந்து நாம் தமிழர்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த கொண்டாட்டத்தை கடைசி முடிவுல வெகு சிறப்பாக கொண்டாடதா இருக்கிறோம் தேர்தல் முடிவுல. அதனால இந்த தேர்தல் வந்து நம்ம மதத்தை அடிப்படையில் இருக்க எல்லாருக்கும் சொல்றேன், மதத்தன்பை நோக்கி போகாதீங்க. ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நாம் தமிழர்னு இந்த தேர்தலை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். செந்தமிழன் சீமானின் தொடர் முழக்கம் வெற்றியை கண்டிப்பாக உறுதி செய்யும். திருநெல்வேலி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
எங்களுக்காக போராடி கொண்டிருக்கும் எங்க அப்பாவோட வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.